Hi friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிகே சீரியஸில் தான் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஜிகே சீரியஸ்னால் என்ன அப்படின்னு, ஜிகே சீரியஸில் என்னெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், TNUSRB நடத்துகிற எஸ்ஐ எக்ஸாம், பிசி எக்ஸாமில் பொது அறிவு பகுதியில் முக்கியமான பொது அறிவு தலைப்பின் கீழே தான் இந்த ஜிகே சீரியஸில் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து வீடியோக்களை பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க வந்து ஜிகே சீரியஸோட பிளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு ஸ்பெஷலாக வந்து பொது தமிழுக்கு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் முக்கிய நீர்வீழ்ச்சிகள். ஜிகே சீரியஸில் வந்து தமிழ்நாட்டின் முக்கிய நீர்வீழ்ச்சிகள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் முக்கிய நீர் நீர்வீழ்ச்சிகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, ஸோ அது எந்த மாவட்டத்திலலாம் அமைந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்க முக்கிய நீர்வீழ்ச்சிகள். ஃபஸ்ட்டு ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஸோ ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி வந்து தருமபுரி மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கும். அடுத்து கல்யாண தீர்த்தம் நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கல்யாண தீர்த்தம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து இருக்குது. ஸோ கல்யாண தீர்த்தம் நீர்வீழ்ச்சி திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. குற்றாலம் நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஸோ குற்றாலம் நீர்வீழ்ச்சி வந்து தென்காசி மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. கும்பக்கரை மற்றும் சுருளி நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஸோ கும்பக்கரை சுருளி நீர்வீழ்ச்சி வந்து தேனி மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆகாய கங்கை வந்து நாமக்கல் மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. கேத்தரின் பைக்காரா நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? நீலகிரி மாவட்டத்தில். ஸோ கேத்தரின் பைக்காரா நீர்வீழ்ச்சி வந்து நீலகிரியில் வந்து இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் இயரில் இது கேட்டிருக்காங்க. கேத்தரின் பைக்காரா நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டாங்கன்னா நீலகிரி மாவட்டம். கிள்ளியூர் நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஸோ கிள்ளியூர் நீர்வீழ்ச்சி வந்து சேலம் மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. ஐயனார் நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஸோ ஐயனார் நீர்வீழ்ச்சி வந்து விருதுநகர் மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. வைதேகி, செங்குபதி, சிறுவாணி மற்றும் கோவை குற்றாலம் நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கோயம்புத்தூர் மாவட்டத்தில். அதாவது வைதேகி, செங்குபதி, சிறுவாணி மற்றும் கோவை குற்றாலம் நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில். திருமூர்த்தி நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஸோ திருமூர்த்தி நீர்வீழ்ச்சி வந்து திருப்பூர் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கும். குட்லாம்பட்டி நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? மதுரை. ஸோ குட்லாம்பட்டி குட்லாடம்பட்டி நீர்வீழ்ச்சினா மதுரை மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. திற்பரப்பு, காளிகேசம், உலக்கை மற்றும் வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஸோ திற்பரப்பு, காளிகேசம், உலக்கை, வட்டப்பாறையெல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த முக் இந்த பன்னெண்டு நீர்வீழ்ச்சிகள் தான் முக்கியமான நீர்வீழ்ச்சிகளாக வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. ஸோ இந்த நீர்வீழ்ச்சிகள்லாம் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அகைன் ஒன்ஸ் வந்து ஓவரலாக பார்த்துருவோம். ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி வந்து தருமபுரி, கல்யாணம் தீர்த்தம் நீர்வீழ்ச்சி வந்து திருநெல்வேலி, குற்றாலம் நீர்வீழ்ச்சி வந்து தென்காசி, கும்பக்கரை மற்றும் சுருளி நீர்வீழ்ச்சி வந்து தேனி மாவட்டம், ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி வந்து நாமக்கல் மாவட்டம், கேத்தரின் பைக்காரா நீர்வீழ்ச்சி வந்து நீலகிரி, கிள்ளியூர் நீர்வீழ்ச்சி வந்து சேலம். ஐயனார் நீர்வீழ்ச்சி வந்து விருதுநகர். வைதேகி, செங்குபதி, சிறுவாணி மற்றும் கோவை குற்றாலம் நீர்வீழ்ச்சி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம். திருமூர்த்தி நீர்வீழ்ச்சி வந்து திருப்பூர் மாவட்டம். குட்லாடம்பட்டி நீர்வீழ்ச்சி வந்து மதுரை மாவட்டம். திற்பரப்பு, காளிகேசம், முலக்கை மற்றும் வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஜிகே சீரியஸில் ஏதாவது முக்கியமான தலைப்பின் கீழே வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ளே பெறணும்னா நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.